பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதியனவே யோகி குமார் யோகி குமார் யோகி ராம் சுரத்குமார் குரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மீனராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது குரு பகவான் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் இந்த மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் ஏழ்ற சனி போய்ட்டு இருக்கு விரய விரயங்கள் ஆகக்கூடிய ஒரு நிலை அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றி இருக்கலாம் மாற்றலாம் காசு பணம் இருக்குது பத்து ரூபா இருக்குது இன்னொரு பத்து ரூபா கடனைப்பட்டு எதா ஒரு பொருளை வாங்கலாம் இடம் பூமி கார் பங்களான்னு எதாவது ஒன்று வாங்கினா அது சுப செலவாகிடும் இல்லை இருக்க காசு நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா அது அப்படியே கரைஞ்சி அசுப செலவில் போய் நிற்கும் அது அதனால் எப்போவுமே ஒரு ஏழரை சனி அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனி நடக்கும் பொழுது நம்ம காசு பணம் இருந்தால் கொஞ்சம் அதை சுப செலவாக மாற்றி வச்சுக்கிட்டீங்க கடன் காட்சி ஆயிட்டிங்கன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும் அந்த கடலை தானே கட்டணும் அப்போ அதுதான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லை அப்படின்னா இருக்கிற காசு செலவாகி மேற்கொண்டு கடன் வாங்கி செலவு பண்ண மாதிரி ஆகிடும் அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க இந்த பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் ரவுண்டு பிரச்சனையாக இருக்கும் யாழ் ரச்சனி ஆனால் ரெண்டாவது ரவுண்டு பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு வாழ்க்கை சீர்படுத்திட்டு போகும் இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதை அப்படின்னு ஒரு நல்லது பண்ணிட்டு போகும் கண்டிப்பாக அதாவது ஒரு படித்த இளைஞர்கள் ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறோம் வேலை வாய்ப்பு கிடைக்கல இல்லை கடை கண்ணி வைக்கலாமா ஏதோ ஒன்று நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இருந்த போதிலும் ராசியில் ராக இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும் இந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கங்க குறைச்சிக்கினா தான் சாதிக்க முடியும் எதா ஒன்று செய்யணும் சரி இன்றைக்கே இப்போ செய்யணும் அப்படின்னு நினைக்கணும் ஆ நமக்கு இன்னும் இதை விட பெருசாக நிறைய வாங்கி செலவு பண்ணி நிறைய பண்ணணும் பெருசாக பண்ணணும்னா அப்படியே ப பண்ணணும் பண்ணணும் தள்ளியே தள்ளி தள்ளி போகும் ஆனால் வேலைக்கு வேலைக்காக அதனால் இது ம இதனால் என்னென்னா கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படும் உங்கள் ஆப்போசிட் செக்ஸ் அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கற்பனை திறன் அதிகம் இருக்கும் பியாண்ட் த லிமிட்டு பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க அவங்க வேண்டாங்க சிம்பிளாக பண்ணலாங்கன்னுவாங்க அப்போ ஒத்தருக்கு ஒத்துரு கருத்து வேறுபாடு வரும் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லணும் இந்த ஆறாம் இடத்ததிபதி ரெண்டில் வந்து உக்காந்ததே ஒரு மைனஸ்ஸு இதில் சனி பார்த்தது இன்னும் மைனஸ் அப்போ ஆறாம் இடம் என்பது வம்பு வழக்கு கடன் ரோகம் எதிரின்னு குடும்பஸ்தானத்தில் வந்து உக்காந்துருக்கார் அப்போ ஜாசவர் எச்சரிக்கையாக இருங்க கடன் காட்சிகள் வரும் வம்பு வழக்கில் வந்து மாட்டிப்பீங்க இல்லை உடம்பு முடியாமல் போய் அசுப செலவு ஆஸ்பத்திரி செலவு வைக்கும் ஏன்னா ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ரு ஸ்தானம் தானே எதிரிகளால் தொல்லை ஏற்படலாம் கடன் சுமை இருக்கலாம் உடம்பு பிரச்சனைகள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் எச்சரிக்கை தேவை அதே நேரத்தில் பேசுறதை பார்த்து பேசணுங்க ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுவிட்டு பிரச்சனை பெருசாக ஆகிடக்கூடாது இல்லையா அதனால் எச்சரிக்கையாக இருங்க ஆனால் இந்த மூணாம் இடத்துல குரு இருக்கிறது பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது உங்கள் முயற்சி சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் மற்றபடி இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக உங்கள் வீட்டுக்கு அவங்க வர பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் அடுத்தது இந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ரொம்ப ஜாக்கிரதையாக கடனை வாங்காதீங்க கடன் வாங்கினா அதாவது கொடுக்கவும் கொடுக்காதீங்க கடன் கொடுத்த காசும் வசூலாகாது கடன் கடலாக கொடுத்தீங்கன்னா சுத்தமாக போயிடும் அது ஒன்வே டிராஃபிக் மாதிரி ஆகிடும் அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை அதாவது இந்த மீனராசி என்பர்கள் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏடிஎம் மாதிரி எனி டைம் ஜாக்கிரதையாக இருக்கணும் எதிரிகளால் தொல்லை ஏற்படலாம் கடன் சுமை விழிப்பெதுங்க வைத்து விடலாம் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அதனால் எதையும் பியாண்ட் த லிமிட்டு யோசிக்காதீங்க உங்கள் சக்திக்கு ஏற்ப எந்த பொருளும் வாங்குங்க செய்யுங்க பண்ணுங்கள் மற்றபடி குறை இல்லை ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் திரு ஏழாம் இடத்துல கேது இருந்தார் இதனால் வரைக்கும் கேது இருந்து குடும்பத்தையும் கெடுத்தார் அதாவது கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு கூட போனீங்க இப்போ பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க பிரிந்த தம்பதியர்கள் சந்தோஷமாக ஈகோவை விட்டு கொடுத்து சேருவீங்க ஒன்று சேருவீங்க அதே நேரத்தில் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பிறக்கப் போகிறது ஏன் பக்கத்து வீடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குறது தொழில் பண்ணுறோம் உத்தியோகம் பார்க்குறோம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்து கொண்டே இருந்துச்சு நாளாக ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை எல்லோரும் புன்முறைகளோடு வரவழைப்பார்கள் எதிர எதிர்ப்பார்கள் எதிர்க்க மாட்டாங்க அப்படி ஒரு நிலை இருக்கும் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நமக்கு அதெல்லாம் நடக்குது ஸோ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் ஈஸ்லி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்ல கா காற்று உங்கள் பக்கம் காலம் உங்கள் பக்கம் கிரகங்கள் உங்கள் ப பக்கம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ சாதிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு தந்தையால் யோக பாக்கியங்கள் அப்படின்னு சொல்லணும் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இதெல்லாம் எல்லாமே அருமையாக போகும் நல்லா போகும் ஒரு சிலர் ஆன்மீகத்தில் அதிக இருந்து அதை ஆலய வழிபாடுகள் தான தர்மங்கள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள்னு சொல்லலாம் இதனால் வரைக்கும் பத்தாம் இடத்தை குரு பார்த்துருந்தார் இப்போ பத்தாம் இடத்தை பார்க்கல பதினோரம் மாறாக பதினோராம் இடத்தை பார்க்குறாங்க இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறதால தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் தொழில் ரெட்டிப்பாகும் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் அல்லது தொழிலை மாற்றி அமைக்கலாம் இந்த காலகட்டம் எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவுட்புட் கண்டிப்பா கிடைக்கும் லாப மிகுதி ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும் ரொம்ப திருப்திகரமா இருக்கும் இந்த ஏழில் கேது இருந்து கணவன் மனைவி பிரிஞ்சாங்க பார்த்தீங்களா எல்லாரும் கிடையாது உங்க ஜனன ஜாத ஜாதகத்துப்படி கணவன் மனைவி பிரிஞ்சு ரெண்டாவது திருமணம் பண்ணணும்னு விதி இருந்தால் அந்த காலகட்டம் உங்களுக்கு ரெண்டாவது திருமணத்துக்கான ஏற்பாட்டினை கிரகங்கள் கவனித்து கவனிக்கும் ஏன்னா பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்குது ரெண்டாவது திருமணத்திற்கான உகந்த காலம் இது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம் வந்தாச்சின்னு சொல்லலாம் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் சுப செலவும் இருக்கும் அசுப செலவும் இருக்கும் அனுசரித்து போங்க மற்றபடி தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை ப அதாவது பதவி உயர்வு ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும் சூப்பரான காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு ராசியில் இருக்கிறது கொஞ்சம் பியாண்ட் த லிமிட்டு அதாவது கற்பனை அதிகம் இருக்கும் ஐயோ நீ இதை விட பெருசா செய்யணும் பிரம்மாண்டத்தை நோக்கி செல்லக்கூடாது இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணால் போதும் ரொம்ப கடை வாங்கக்கூடாதுன்னு நினச்சி அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவமாக இருங்க எந்த பிரச்சனையும் மாட்ட மாட்டேன் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனையான ஒரு காலகட்டமே அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டமும் சொல்லிக்கிங்க பாதி பிரச்சனை உங்களுக்கு தானாக சால்வ் ஆகிடும் மற்றபடி குறை ஒன்றுமில்லை நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இருக்கும் எல்லாத்தை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பேசுவதில் எச்சரிக்கை தேவை எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்